வணக்கம், welcome to Mister Review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம். கதை மற்றும் இயக்கம் கௌதம் வாசுதேவன் மேனன் அவங்களோட கதை மற்றும் இயக்கத்தில், இசையை வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களோட இசையில் சூர்யா, சிம்ரன், சமீரா ரெட்டி, ரம்யா, குத்து ரம்யா அப்படி சொல்கிறது தெரியும், மற்றும் பலர் நடித்து வெளிவந்த வாரணம் ஆயிரம் அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்றுங்க, ஒரு மனுஷனுக்கு காதல் என்னெல்லாம் ஒரு மனுஷனை பாடுபடுத்தும், அதே மாதிரி இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஓடுறதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த படத்தில் வந்தக்கூடிய பாடல்கள். ஒரு படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா பாடல்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது இந்த படத்தை தெரியுங்க. ஏன்னா இந்த படத்தில் வந்த அனைத்து பாடல்களுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா அன்னியிலேருந்து இன்றைக்கி வரைக்குமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா பேசப்படுது. இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா தன்னோட உடம்பை வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரொம்ப வருத்தி இழைச்சி நடிச்சு நம்ம சூர்யா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கேரக்டர் நடிச்சிருப்பார் நம்ம சூர்யா. அப்பாவும் மகனும் ரெண்டு விதமான கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பா. அப்படி அதான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூர்யாவோட அந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். படத்தோட கதை என்னென்னு பார்த்துக்கிட்டோன்னா சூர்யா வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு மிலிட்ரி மேன். மிலிட்ரி மேன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போன இறந்து போயிடுறா. அப்படி அவங்க அப்பா வந்து பார்த்துக்கிட்டா இறந்து போகிற இறந்து போன அப்பா வந்து பார்த்துக்கிட்டா அடக்கம் பண்ண போகிறப்ப அடக்கம் பண்ண போகிறதுக்காண்டி போகும்போது அவரோட வாழ்க்கையில் நடந்த காதல்கள், அவளோட வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், ஸ்கூல் லைஃப்பில் நடந்த விஷயங்கள், இளமையில் நடந்த காதல் விஷயங்கள், மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காதலால் ஏற்பட்ட தோல்வி, காதல் தோல்வியால் ஏற்பட்ட வலி, மறுபடியும் வந்து பார்த்துக்கிட்டா அவருக்கு உண்டான காதல், அந்த காதல் அவர் எந்த வே எந்த விதத்தில் மாற்றுச்சு அப்படின்ட்டு பல விதங்களில் வந்து பார்த்துக்கிட்டா அந்த படத்தை வந்து பார்த்து நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா கௌதம் மேன் வாசுதேவன் மேனுக்கே உண்டான ஒரு தனியான இயக்கத்தை இயக்க மொழியில் திரைக்கதை மொழியில் நமக்கு சொல்லியிருப்பா. அப்படி கௌதம் வாசுதேவனோட மேனோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா இந்த படத்தை அவரை மேக்கிங் பண்ண விதம். ஒவ்வொரு சீனுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த சமீரா ரெட்டிக்கிட்ட வந்து பார்த்துக்கிட்டோன்னா லவ் ப்ரப்போஸ் பண்ணுற சீன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அல்டிமேட்டு. தன்னோட காதலிக்கானும் பார்த்துக்கிட்டோன்னா லண்டன் வரைக்கும் போகிறதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா படத்தில் தான் நடக்கும். அதுவும் கௌதம் வாசுதேவன் படத்தில் மட்டும்தான் நடக்கும். கௌதம் வாசுதேவன் மேனாவே வந்து பார்த்தீங்கன்னா லவ் படம் எடுக்கல மிகப்பெரிய கெட்டிக்காரர் அப்படிங்கிறத இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா சிம்ரனோட சிம்ரன் ஜோதிகா கொண்டான லவ்வும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அது ஒரு தனி ட்ராக்காக போகும். மறுபடியும் சிம்ரன் சாரி சூர்யா சமீரா ரெட்டி அவங்களோட ஃப்ளாஷ்பேக் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி போகும். அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டோன்னா சிம்ரன் ரம்யா அவங்களோட லவ் ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் போகும். அப்பாவோட லவ் ஸ்டோரி வந்து பார்த்துக்கிட்டோன்னா எடுத்த உடனே ஃபஸ்ட்டு வரும். சிம்ரனுக்கும் சூர்யாவுக்கும் வர லவ் ஸ்டோரி பார்த்திங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க அப்படின்ட்டு வந்தாலும் படத்தை அதிகமாக தாக்கினது வந்து பார்த்துக்கிட்டோன்னா சமீரா ரெட்டிக்கும் சூர்யாவுக்கும் உண்டான காதல் தான். எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவர் சமீரா ரெட்டியை லவ் பண்ணா அப்படி சமீரா ரெட்டியை லவ் பண்ணிவிட்டு அவர் வந்து பார்த்துக்கிட்டா சமீரா ரெட்டிக்காக பார்த்துக்கிட்டோன்னா எவ்வளோ தூரம் தன்னை வந்து பார்த்தா வருத்தி அப்படி வீட்டை வந்து பார்த்து ஏற்றுக்கிட்டா அப்படி ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தா அந்த சமீரா ரெட்டி இறந்து போனதுக்கப்புறம் அந்த அவங்க பிரிஞ்சு போன வலி தாங்க முடியாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா போதை பழக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்ட் ஆகிட்டு எந்த அளவுக்கு வந்து பார்த்தா வாழ்க்கை இழந்தா அப்படி அப்படின்ட்டு ஒரு சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்தா அற்ப அற்புதமாக இருக்கும். அந்த ஒரு சீனை வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த போதை மருந்து போட்டுட்டு அந்த ஊசி போ ஊசி இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்ட்டு சிம்ரன்ட்ட வந்து பார்த்துக்கிட்டோன்னா சிம்ரன் மாதிரி பார்த்தீங்கன்னா கதறி அழுகுற சீன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா நடிப்பில் மிரட்டி அப்படி நம்ம சூர்யா சார். அதான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சூப்பரான ஒரு இது இந்த படத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நம்ம இது பண்ணணும், நம்ம இதில் வந்து வெளியே வரணும்னா நம்ம உடனே பார்த்தா நம்ம உடம்பை வந்து பார்த்துக்கிட்டோம்னா மேம்படுத்தணுன்ட்டு உடம்பை வந்து பார்த்துக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணி சிக்ஸ் பேக் இந்த படத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வச்சா அப்படி தமிழ் சினிமாவில் சிக்ஸ் பேக் வச்ச ஃபஸ்ட்டு ஹீரோ முதல் படமாக அந்த படம் தான். இந்த படத்துக்கான பார்த்தா ஒரு சிக்ஸ் பேக் வச்சா அப்படி உடம்பை வந்து பார்த்துக்கிட்டா மேம்படுத்திட்டு சிக்ஸ் பேக் வச்சு மிலிட்ரியில் சேர்ந்ததுக்கப்புறம் மிலிட்ரியில் வந்து பார்த்துக்கிட்டா நம்ம ரம்யாவை சந்திக்கிறா அப்படி தன்னோட தங்கச்சியான தங்கச்சி தோழியான ரம்யாவை சந்திக்கிறா அப்படி அவங்க ரெண்டு பேருக்கு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா காதல் மலருது. அந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எங்கே போய் முடியுது, காதல் வந்து பார்த்தீங்கன்னா கை குடிச்சா காதலுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கை எந்த மாதிரி போச்சு அப்படின்ட்டு இப்படி பல பேரும் சொல்லியிருப்பா. அப்படி அப்பா மகன் உண்டான உறவு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக இருக்கணும், அப்பாவும் மகனும் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கண்டிப்பாக நம்ம வாசுதேவன். என்ன ஒன்றே ஒன்று வாசுதேவன் படம்னாவே பார்த்தா கொஞ்சம் இங்கிலீஷில் நிறைய பேசுவாங்க. இந்த படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இங்கிலீஷில் பேசுவாங்க. ஆனால் படம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் போர் அடிக்காதுங்க. ஃபஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி படம் வந்து பார்த்தா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்கேஜே வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வாசுதேவனோட இது வந்து பார்த்தா சூப்பராக இருக்கும். அதான் சொல்லிட்டேன், இந்த படம் முழுக்க முழுக்க ஓடுன காரணமே வந்து பார்த்தீங்கன்னா பாடல்கள் தானே. படத்தில் வந்த அனைத்து பாட்டுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூப்பரான சாங், எல்லாமே ஹிட்டு. இது அவ என்னென்ன தேடி வந்த பாட்டு, ஓ சாந்தி சாந்தி பாட்டு, மச்சி மச்சி இலக்கியாட சாங்கு, அப்போ அப்புறம் அது வந்து பார்த்தா சூர்யாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா சூர்யாவுக்கு சிம்ரனுக்கு வந்து பார்த்துக்கிட்டா ஒரு பாட்டு வரும். இந்த மாதிரி படத்தில் அனல் மலை அனல் மலை பனித்துளி சாங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா பியூராக வந்து பார்த்துக்கிட்டோன்னா லவ்வை வந்து பார்த்தா வெளிப்படுத்திப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா சாங்ஸுக்கு வந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துப்பா அப்படி நம்ம கௌதமன் வாசுதேவன் சார். படத்தோட இசை வந்து பார்த்தா சூப்பராக இருக்கும். அனைத்து பாடலுக்குமே ஹிட் இந்த படத்தில். பின்னணி இசை வந்து பார்த்தா சொல்லவே வேணாம். ஹாரிஸ் ஜெயராஜன் பார்த்தா மிலிட்ரி கடத்தைக்கு தேவையான ஒரு பின்னணி இசையை கொடுத்து மிரட்டி விட்டுருப்பா. அப்படி கடைசியில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா தன்னோட அப்பா சூர்யா சத்தத்துக்கு அப்புறம் உங்களை மாதிரி தான் நானும் இருக்கணும்ப்பா அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு தன்னோட அங்கே தன்னோட அப்பா அஸ்தியை வந்து பார்த்தா கரைச்சிட்டு நமக்கு இந்த மாதிரி ஒரு அப்பா கிடைக்காம போயிட்டார் அப்படின்னு நம்மளை ஃபீல் பண்ண வச்சிருப்போம். அப்படி அதான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு உண்டான உறவு. எத்தனை பேர் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியல, பார்க்காதவங்க கட்டாயம் ஒரு டைம் பாருங்கள் இந்த படத்தை. பாடல்களுக்காண்டி நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தா படத்தில் பாடல்கள் அனைத்துமே வந்து பார்த்துக்கிட்டா ஹிட்டு.
நீங்கள் உங்களுக்கு இந்த படத்தை என்ன பிடிச்சிங்கிற மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த படத்தில் வரக்கூடிய இந்த மச்சி மச்சி சாங்கு, அவ என்னென்ன தேடி வந்த அந்த அஞ்சல சாங்கு, அனல் மேலே பழனி சாங்கு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அனைத்து பாடல்களுமே பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிச்சிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். அதுவரை மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். முழு வீடியோ பார்த்துட்டு வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் அதிகமாக லைக் பண்ண லைக் பண்ணால் தான் நம்ம வீடியோ பார்த்தா அதிகமாக ப்ரொமோஷன் ஆகும். ப்ரொமோஷன் ஆக தான் நம்ம வந்து பார்த்தா இன்னமும் வந்து பார்த்துக்கிட்டா அதிகமாக வீடியோ போட்டு நம்ம கண்டனம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக டெவலப் பண்ண முடியும். அதனால் மறக்காமல் முழு வீடியோ பார்த்து முடித்த உடனே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்சதை ஒரு நாலு பேர் ஷேர் பண்ணுங்கள். பழைய படங்கள் பார்க்க பிடிக்கும், உங்கள் பழைய படத்தோட படத்தை பார்க்க டைம் இல்லை, ரிவ்யூ மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிறேன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த சேனல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.